அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் பேராசிரியர் சந்திரகுமார், Tamil பல்கலைக்கழகத்திலே சிற்பத்துறை பேராசிரியராக பணியாற்றி கொண்டு வருகின்றேன். இந்த உலக செம்மொழி மாநாட்டிற்கு தலைமை இந்த அவைக்கு சிற்பத்துறை சார்ந்த இந்த செஷன், அதாவது அரங்கத்திற்கு தலைமையேற்று நடத்தும்படி பணித்த உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டினர் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது சிற்பக்கலை தொடர்பான சில கட்டுரைகள் வரப்பெற்றுள்ளன. அதை எழுதிய ஆசிரியர்கள் இங்கு அமர்ந்துள்ளனர். மா. குணசேகரன் என்பவர் தற்பொழுது சிற்பக்கலை Tamil மகாபலிபுரத்தில் உள்ள கட்டடக்கலை சிற்பக்கலை கல்லூரியின் முதல்வராக இருக்கின்றார். அவர் Tamil பண்பாட்டை உணர்த்தும் செம்மொழி சிற்ப பூங்கா என்ற கட்டுரை தலைப்பில் அவர் தன்னுடைய கருத்துக்களை விளக்கியிருக்கின்றார். அடுத்ததாக டாக்டர் பி. ஜம்புலிங்கம் என்பவர் இப்பொழுது அமர்ந்துள்ளார். அவர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் புத்தர் சிலைகள் என்ற கட்டுரையை வழங்கியிருக்கின்றார். அவர் நம்முடைய Tamil பல்கலைக்கழகத்திலே முனைவர் பட்டம் பெற்றவர். பௌத்த சமண சிற்பங்களில் ஆழ்ந்த புலமை உள்ளவர். பல கட்டுரைகளை எழுதி வெளியிட்டுள்ளார். மக்களை சென்றடையும் வகையில் தினமணி, தினத்தந்தி அல்லது ஹிந்து போன்ற பத்திரிகைகளே பல செய்திகளை வெளியிட்டு மக்களிடம் தன்னுடைய செல்வாக்கையும் தன்னுடைய ஆய்வுப் பணிகளை பரப்பி வருகின்றார். அவர் தற்போது அமர்ந்துள்ளார். டாக்டர் கோகுல் சேஷாத்ரி அவர்கள் முதலாம் பராந்தகம் காலம் காட்டும் சோழர் சிற்பக்கலை கூறுகள் என்ற கட்டுரை தலைப்பில் அவர் தன்னுடைய கருத்துக்களை வழங்க இருக்கின்றார். இந்த மூன்று கோகுல் சேஷாத்ரியை பற்றி எனக்கு அதிகமான விவரம், அதிகமான கருத்து தெளிவு எனக்கு எதுவும் கிடைக்கவில்லை. அவர் பேசும்போது தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு விளக்கமாக அவர் பேசி அவர் கட்டுரையை வழங்கலாம். அதனால் இப்பொழுது நம்ம செஷன் ஆரம்பித்து விடலாம் என்று நினைக்கின்றேன். அதனால் மா. குணசேகரன் அவர்கள் Tamil பண்பாட்டை உணர்த்தும் செம்மொழி சிற்ப பூங்கா என்ற தலைப்பில் தன்னுடைய ஆய்வு கட்டுரையை சமர்ப்பிக்க வரவேற்கின்றேன். வருக.
இந்த காலை பொழுதில் உலக செம்மொழி மாநாட்டின் தொடர்ச்சியாக சிற்பக்கலையை பற்றி ஒரு வாய்ப்பு அளித்துள்ளார்கள். நான் மாமல்லபுர கல்லூரியின் முதல்வராக பணியாற்றி வருகிறேன். இந்த அவையை ஏற்று நடத்தும் டாக்டர் சந்திரகுமார் அவர்களுக்கும், இந்த என்னோடு கட்டுரை படிக்க இருக்கும் நண்பர்களுக்கும், இங்கு வந்திருக்கும் நண்பர்களுக்கும், வரலாற்று கல்வெட்டு கோயில்களை எல்லாம் ஆய்வு செய்கின்ற குடைவாள் பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் குறிப்பாக எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களையெல்லாம் ஒருமுறை வணங்கி மகிழ்கிறேன். Tamil பண்பாட்டை உணர்த்தும் செம்மொழி சிற்ப பூங்கா. தமிழன் என்றொரு இனமுண்டு, தனியே அதற்கோர் குணமுண்டு என்று கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் Tamil இனத்தையும் தமிழரின் குணத்தையும் போற்றுகின்றார். அவ்வாறு போற்றும் அளவிற்கு தமிழர் கலை, இலக்கியம், பண்பாடு, நாகரிகம் போன்றவற்றில் சிறந்து விளங்கியுள்ளார் என்பதை தமிழர் தம் இலக்கண இலக்கியங்கள் பதிவு செய்கின்றன. Tamil இலக்கண இலக்கியங்கள் காட்டும் பதிவுகளில் தமிழரின் பண்பாடு பற்றி பதிவு தன்மை தனித்தன்மை வாய்ந்ததாகும். தனித்தன்மை வாய்ந்த தமிழரின் பண்பாட்டை கருத்தளவில் உணர்த்துவதில் இலக்கணம் இலக்கியங்களும், காட்சி அளவில் உணர்த்துவதில் சிற்பங்களும் ஓவியங்களும் சிறப்பிடம் பெறுகின்றன. இலக்கியங்கள் கருத்தளவில் கூறிய தமிழரின் பண்பாட்டை காட்சியளவில் தெரிவிப்பதில் சிற்பங்களே சிறந்ததாக விளங்குகின்றன. எனவே தமிழர் பண்பாட்டை உலகிற்கு உணர்த்துவதில் சிற்பங்களின் பங்கு இன்றியமையாததாகும். எனவே தமிழரின் வரலாற்றை செய்திகள் இலக்கியத்தோடு மட்டும் நின்றுவிடாமல் அவைகள் நம் கண்முன்னே காட்சியாக, அதுவும் காலத்தால் அழியாத கருங்கல்லினால் சிற்பங்களை செதுக்கி காட்சிப்படுத்த வேண்டும் என தமிழக முதல்வர் கருங்கல்லினால் சிற்பங்களை அமைக்க சுற்றுலா மற்றும் கலை பண்பாட்டுத் துறைக்கு ஆணையிட்டு அதன் மூலம் நிறைவேற்றினார்கள். தமிழறிஞர்கள் வரையறுத்த 1000 சிற்பங்களில், மன்னிக்க வேண்டும், 100 சிற்பங்களில் முதலில் 33 சிற்ப காட்சிகள் சுமார் 1 கோடி ரூபாய் செலவில் செய்து முடிக்கப்பட்டன. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பெயர் சொல்லக்கூடிய சிற்பங்களின் வரலாற்று பதிவு இக்கட்டுரை.
உலக Tamil Chemmolzhi Manadu நடக்க இருக்கும் இந்த வேளையில், நடக்க இருக்கின்ற இந்த வேளையில் செம்மொழியாக விளங்கும் தமிழுக்கு தொண்டு செய்யும் வகையில் இச்சிற்ப பூங்காவிற்கு செம்மொழி சிற்ப பூங்கா என பெயர் சூட்டப்பட்டது. உலகத்திலே மொழிக்கு முன்னுரிமை கொடுத்து சிற்பங்களால் பூங்கா அமைத்திருக்கும் மாநிலம் தமிழகம் என்பது இச்சிற்பக்கலை உருவாக்கியதை மாமல்லபுரம் அரசினர் கட்டடக்கலை மற்றும் சிற்பக்கலை கல்லூரி என்பது குறிப்பிடதாகும். இச்செம்மொழி சிற்ப பூங்காவை தமிழக அரசு 25/12/2009 அன்று மாமல்லபுரத்தில் திறந்து வைத்து செம்மொழிக்கு சிறப்பு சேர்த்துள்ளார்கள். செம்மொழி சிற்ப பூங்காவின் சிறப்பம்சங்கள்: தமிழுக்கு சிறப்பெழுத்தாக விளங்கும் ராகர வடிவில் இப்பூங்கா வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் 33 கண்கவரும் கலை சிற்பங்கள் Tamil பண்பாட்டை எடுத்துக் கூறும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இச்சிற்பங்களின் உலக பொதுமறையும் திருவள்ளுவரும் பண்டைய விவசாயம், ஏறு உழுதல், வீரத்தாய், பண்டைய இசைக்கருவிகள், வரலாற்றில் இடம்பெற்ற மாதரசிகள், மாதவியின் 11 வகை ஆடல்கள், அப்பரும் திருஞான சம்பந்தரும், ராஜசிம்மனும் பூசலாரும், குடவோலை முறை, ராஜேந்திர காலத்து நாணயம், வீரபாண்டிய கட்டபொம்மன், கொட்டுமுரசு, சங்கே முழங்கு, சீனப்பணி யுவாங் சுவாங், புனித தோமையர் போன்ற சிற்பங்களையும் அவற்றின் சூழல்களையும் வெளிப்படுத்தும் நோக்கில் இதனை சுமார் 10 அடி உயர் அளவில் கருங்கல்லால் சிற்பங்களாக வடிக்கப்பட்டுள்ளது. இச்சிற்பங்களின் விவரம் சிற்ப காட்சியாக இக்கட்டுரையில் விளக்கப்படுகிறது. உலக பொதுமறையும் திருவள்ளுவரும் ஐயன் திருவள்ளுவரால் இயற்றப்பட்ட திருக்குறள் உலக பொதுமறை என அழைக்கப்படுகிறது. எல்லாம் தெரிந்த விஷயம். இருப்பினும் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்று முப்பால் உடைய 133 அதிகாரங்களையும் 1330 குறள்களையும் பெற்று விளங்குகிறது. திருவள்ளுவர் உலக மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பொதுவான கருத்துக்களை திருக்குறளில் கூறியுள்ளார். இத்திருக்குறள் உலக மொழிகள் பலவற்றில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இதனை ஆங்கிலத்தில் ஜியு போப்பையரும் லத்தீனில் மொழியில் வீரமாமுனிவரும் மொழிபெயர்த்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். உலக பொதுமறை தந்த திருவள்ளுவரை சிறப்பிக்கும் வகையில் உலக உருண்டையின் மீது திருவள்ளுவரை அமர்ந்த நிலையில் உள்ளது போல சிற்பமாக வடிக்கப்பட்டுள்ளது. பண்டைய விவசாய முறை இந்தியாவின் மிக பழமையான தொழில்களில் உழவு தொழிலும் ஒன்றாகும். பழந்தமிழ் இலக்கண இலக்கியங்களில் இவ்வுழவு தொழிலில் மேன்மை.